திராவிட முன்னேற்ற கழகம், அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்தாலே துன்பங்கள் விலகும்.
ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் இப்ப வாழ்த்துரை வழங்குவார்.
நியாய விலைக் கடையினை திறந்து வைத்து சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற நமது வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர், மண்ணின் மைந்தர், நம்முடைய கழக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான நம்முடைய அண்ணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த மண்ணின் மைந்தர் என்ற அடைமொழி தற்போது நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் மிகவும் பொருந்தி வருகின்றபடியால் அவரை மண்ணின் மைந்தர் என்றே அழைக்க விளைகிறேன். நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வாரத்திற்கு 4 முறை நமது ரோட்டில் வருகிறார். நேற்று எங்க ஊர்ல ஒருத்தர் சொல்றான், என்னப்பா மொத்தத்தையும் வாரி வாங்கி உங்க எப்பி டெய்லி இங்க கொண்டு வந்துடுறீங்களா அப்படின்ட்டு. அது போல மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு நீங்க என்ன எத்தனை மணிக்கு வேணா எழுப்புங்க, நீங்க நம்ப மாட்டீங்க. ஒரு 3-4 நாள் முன்னாடி 4:30 மணிக்கு எழுப்பி, அண்ணா இந்த இடத்துல இந்த மாதிரி டெத் அப்படின்னு சொன்னோன்னே, நான் 7 மணிக்கு வந்தா போதுமா 8 மணிக்கு வந்தா போதுமா? இல்லை இல்லை நீங்க 7 மணிக்கே வாங்க அப்படின்னு சொல்லி காலையில 7 மணிக்கெல்லாம் அந்த ஒரு துக்க நிகழ்ச்சியில கலந்துட்டு எங்கே எந்த நிகழ்ச்சினாலும் கூப்பிட்டா கண்டிப்பா நான் வர்றதுக்கு தயார் அளவுல நமது சீதாராமன் அவர்கள் சொன்னது போல் அவருடைய கரங்களை நீங்கள் எல்லாம் வலுப்படுத்த வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பகுதி மக்களுக்கு ஜிம்மு வசதி செஞ்சு கொடுக்கணும். இன்னொன்று கேட்டாங்க, அந்த 1 லட்சம் டேங்க் அண்ணன் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் கட்டினார் சுந்தர அண்ணன், ஓவர் டேங்க். அது மொத்தமே கழட்டி விழுந்து விட நிலையில கொஞ்சம் இருக்குது. நாங்களும் விட்டு ட்ரை பண்ணோம், அது வாங்க முடியல. பாராளுமன்ற உறுப்பினர் முயற்சியில அந்த ஒரு ஓவர் டேங்கை நாங்கள் வாங்கணும்னு எங்கள் கிராமத்தின் சார்பாக கோரிக்கை வச்சு, அடுத்தபடியாக அண்ணன் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, கழக தோழர்களே, முதற்கான அனைவருக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம முதலமைச்சரோட ஆட்சி எவ்வளவு அற்புதமா இருக்குன்றதுக்கு இந்த நிமிஷமே ஒரு சாட்சி. என்ன காரணம்னா, 500ல இருந்து 1000 கார்டு கிட்டத்தட்ட ஒரு ரேஷன் கடையில முன்னெல்லாம் இருக்கும். ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பகுதி நேர ரேஷன் கடையில 250 கார்டுகளுக்கு ஒரு பகுதி நேர ரேஷன் கடை கொடுத்திருக்காங்க. எனக்கு கூட ரொம்ப மகிழ்ச்சி. அந்த சீதாராமன் அவர்கள் நியாயமா பண்ணியிருக்காரு. போன வாரம் என்ன வந்து ஒரு பகுதி நேர ரேஷன் கடைக்கு கூட்டிட்டு போனாங்க. 92 கார்டு தான் இருந்தது. 92 கார்டுக்கு ஒரு பகுதி நேர ரேஷன் கடைக்கு என்ன சேர்மன் கூட்டிட்டு போனார். ஆனா எனக்கு சந்தோஷம். ஏன்னா உண்மையிலே அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். ஏன்னா தூரம், ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இருக்க தூரம், அந்த சாலையை கடந்து போக வேண்டியது இருக்கு. அதனால பார்த்து நம்ம முதலமைச்சர் தெளிவாக முடிவெடுக்கிறார். மக்களுக்கு எது தேவையோ அதை செஞ்சு கொடுங்க. 100 பேர் இருக்காரா, 100 பேருக்கு ஒரு பகுதி நேர ரேஷன் கடை வேணுமா, அதை கொடுங்க. அந்த ஊருக்கு தார் சாலை வேணுமா, அதை கொடுங்க. இல்ல கல்வெட்டு ஏதாவது கட்டணுமா, உடனே கொடுங்க. அடிப்படை தேவைகள் எதுவா இருந்தாலும் அதை எந்த ஆட்சியில அதிகமா நிறைவேற்றப்பட்டிருக்குன்னா இதுவரை வரலாறு எழுதப்படாத வரலாறுல இன்னைக்கு வரலாறு பதிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆட்சி தான் நம்ம முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினோட ஆட்சி தான். கேட்டதெல்லாம் கொடுக்கிறார். நாங்க பஸ் எழுதி கொடுக்கிறோம். சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் பஸ் போகணும்னு சொல்லி எழுதி கொடுக்கிறோம், உடனே பஸ் கொடுக்கிறார். அதே போல பெரிய சாலைகள்லாம் செல்லக்கூடிய வகையில நிறைய பஸ்ஸுகள் விடணும்னு சொல்றோம். உடனே போன வாரம் கூட ஒரு 20 பஸ் வந்து நான் ரூட் பஸ் வந்து நான் பச்சைக்குடி ஆட்டி வேலூர்ல இருந்து துவக்கி வச்சேன். என்ன கேட்டாலும் கொடுக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அது மட்டும் இல்ல, இப்ப கூட சேர்மன் என்ன பண்ணாரு, எங்களுக்கு தெரியாதுங்க, கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு நிறைய ரோடு போடணும், ஒரு 15 கோடி ரூபாய் பணம் வரும், நீங்க அரசாங்கத்திட்ட இருந்து கேட்டு வாங்கி கொடுங்க. அந்த மனுவை நேற்று கொண்டு போய் சென்னையில கொடுத்துட்டு 15 கோடி ரூபாய் சின்ன சின்ன சாலைகள் வேணும்ன்றது கேட்டு மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம், பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அண்ணன் சீதாராமன் கேட்டிருக்காரு, இல்ல எங்க ஊர் மக்களுக்கு இளைஞர்களுக்கு ஜிம்மு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் உடனே நாடாளுமன்ற உறுப்பினர் என் தொகுதி மேம்பாட்டு நிதி தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஜனவரி மாசம் டிசம்பர் மாசம் நிதி வந்தோடனே அதுல நான் பணம் கொடுக்குறேன், கண்டிப்பாக பயன்படக்கூடியதுதான். ஆனா இதெல்லாம் நாங்க கொடுக்கிறோம்னா மக்களுக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது தான் முக்கியம். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு பசங்களோட படிப்பு, ரெண்டாவது பெண்கள் முன்னேற்றம். இது ரெண்டெல்லாம் கண்ணு கருத்துமா நம்ம முதலமைச்சர் பார்க்கிறார். பெண்கள் முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு தெரியும், இலவச பேருந்து திட்டம் கொடுத்திருக்காரு, கலைஞர் உரிமை தொகை கொடுக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய திட்டங்களை கொடுத்துட்டே போறாரு. அதே மாதிரி பசங்க படிப்புக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் ஸ்கூல் கட்டுங்க, எல்லா ஸ்கூலையும் பழைய ஸ்கூல் எல்லாம் இடிச்சுட்டு புதிய ஹை ஸ்கூலை மாத்துங்க. அதே மாதிரி வாத்தியார்கள்லாம் நிறைய வாத்தியார்களை போடுறாரு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக படிப்பும் பெண்கள் முன்னேற்றமும் இன்னைக்கு வந்து முதலமைச்சரோட ரெண்டு கண்களை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆகையால இவ்வளவு பெரிய நல்ல நல்ல இந்த நல்ல ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில நீங்கள் எல்லாம் நம்ம முதலமைச்சருக்கு என்றுமே உறுதுணையாக இருக்க வேண்டும். யார் வந்தா ஒரே விஷயம், யார் வந்தா மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நீங்க மனசுல நிறுத்தி பாருங்க. 5 ஆண்டு காலம் முதலமைச்சர் ஆட்சி பண்ணியிருக்கார், ஒரு குறை சொல்ல முடியுதா? யாராவது ரோட்ல நின்று போராட்டம் பண்ணாங்களா? இது வேணும் அது வேணும் சாலை மறியல் பண்ணாங்களா? எந்த போராட்டங்களுமே இல்லாம மக்களோட தேவைகள் எதுவா இருந்தாலும் சரி, அது மக்கள் பிரதிநிதிகளாக சேர்மனா இருக்கட்டும், கவுன்சிலர் இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், யார் போய் மனு கொடுத்தா உடனே மனுக்களை வாங்கி அதுக்காக ஒரு பெரிய துறையை போட்டு 10-15 IAS அதிகாரிகளை நியமித்து உடனடியாக அத்தனை மனுக்களுக்குமே அது மனு கொடுக்கறதுக்கு நிவாரணம் பண்ணி கொடுக்கிறார். ஒரு உதாரணம் சொல்றேன். முதலமைச்சர் ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி வேலூர் வந்திருந்தார். காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வேலூருக்கு போறார். நான் வண்டியில உட்கார்ந்துருக்கேன், முதலமைச்சர் முன் சீட்ல உட்கார்ந்துருக்கேன், நான் வண்டியில பின்னாடி உட்கார்ந்துருக்கேன். ஒரு வயசான அம்மா ஒரு குழந்தையை எடுத்துக்கிட்டு, ஒரு துணியை மடிச்சுட்டு ஒரு குழந்தையை எடுத்துட்டு ஒரு சின்ன பையனை கையில பிடிச்சிட்டு அந்த கூட்ட நெரிசல்ல முடியாம தள்ளி ஒரு மரத்தடியில நிழல நிக்கிறாங்க. கையில ஒரு வெள்ளை பேப்பர் இருக்கு, அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். முதலமைச்சரோட வண்டி போகுது. முதலமைச்சர் உடனே கையை கட்டுறாரு, வண்டி டிரைவர் ஸ்லோ பண்ண சொல்றாரு. வண்டி போய் நிக்குது. நின்ன உடனே அந்த அம்மா தனியா நிக்கிறாங்க. இங்க வாமான்னு கூப்பிட்டாங்க. கூட இருந்த போலீஸ்காரங்க உடனே அந்த அம்மா கூட்டிட்டு வந்து வண்டி பக்கத்துல நிக்க வச்சாங்க. என்ன வேணும் கேக்குறாங்க. நான் முதலமைச்சருக்கு நேரடி பின்னாடி நான் நின்றுட்டு இருக்கிறேன். இது கண் கூட பார்த்தேன். நான் நின்றுட்டு இருந்த முதலமைச்சர் அந்த அம்மா கையில இருந்த மனு வாங்கினார். அந்த அம்மா என்ன பேசுறாங்கன்னு எங்களுக்கு கேட்கல. முதலமைச்சர் அந்த அம்மா கிட்ட என்ன சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. மனு வாங்கிட்டு மடிச்சு அவர் டேபிள் அவர் கார் முன்னாடி வச்சுட்டார். வண்டி வந்து சர்க்கிட் ஹவுஸ் போயிட்டு நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு போயிட்டார். சாப்பிட்டுட்டு 3 மணிக்கு அடுத்த நிகழ்ச்சிக்கு தயாராகிற கிளம்புறதுக்கு முதலமைச்சருக்கு தயாராக நாங்கெல்லாம் போய் நிக்கிறோம். நாங்க நிக்கும் போது பார்த்தா அந்த அம்மா மனு கொடுத்தாங்க பாருங்க, அந்த அம்மா இங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மா எதுக்குமா இங்க வந்து நிக்கிறாங்க, மனு கொடுத்துட்டாங்களே முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாருன்னு நாங்க ஏதோ திருப்பி இன்னொரு மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நாங்க நிக்கிறோம். எங்களுக்கு எதுவுமே தெரியாது. முதலமைச்சர் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு நேரா வந்தாரு. அடுத்த நிகழ்ச்சிக்கு போலாமான்னாரு. அவர் பிஏவுக்கு கலெக்டர் கூப்பிட்டாரு. நான் ஒரு மனு கொடுத்தாங்க, அந்த அம்மா வந்திருக்கிறாங்களான்னு கேட்டார். இதுக்கு இங்கதான் நீங்க கூர்ந்து கவனிக்கிறோம். அந்த அம்மா வந்திருக்காங்களான்னு கேட்டார். அந்த அம்மா வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே கலெக்டர் அம்மா, இந்த மாவட்டத்தோட ஆட்சித்தலைவர் பெண் கலெக்டர் அம்மா அந்த அம்மா கூட்டிட்டு வந்து முதலமைச்சர் முன்னாடி நிறுத்துறாரு. நிறுத்த உடனே எங்க அந்த ஆர்டர்னாரு. உடனே கலெக்டர் அம்மா வந்து ஒரு வெள்ளை பேப்பர்ல அரசாங்கத்தோட ஆர்டர் அடிச்சுக்கிறாங்க. என்னன்னு எங்களுக்கும் தெரியல. அரசாங்க முத்திரையிட்டு ஆர்டர் காப்பி உடனே அந்த அம்மா கையில கொடுக்குறாங்க. எங்களெல்லாம் கூப்பிட்டாங்க, எம்பி வா, எம்எல்ஏ வா, எல்லாம் வா. பக்கத்துல போய் நின்னா அந்த அம்மாக்கு 17,000 ரூபாய் சம்பளத்துல உடனடியாக அதே இடத்துல வேலையை போட்டு கொடுத்தாங்க. அந்த அம்மாவோட கோரிக்கை என்ன தெரியுமா? ஐயா, எனக்கு கணவன் கிடையாது, எனக்கு அப்பா அம்மா யாருமே எனக்கு ஆதரவு கிடையாது, நான் 2 குழந்தை, ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு சின்ன பையனை, யாருமே ஆதரவு கிடையாது, சொந்த வீடு கூட கிடையாது, எனக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வேலையை போட்டு கொடுங்க ஐயா. அந்த அம்மா மனு எழுதியிருந்தாங்க. அந்த மனு கூட பாத்தீங்கன்னா பொத்தல் பொத்தலா பால் பாயிண்ட் பேனால எழுதி இருந்தது. அந்த மனு படித்த முதலமைச்சர் உடனடியாக எவ்வளவு தாய் உள்ளம் வச்சிருக்காரு பாருங்க. உடனடியாக கலெக்டர் கூப்பிட்டு அந்த அம்மா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து 2 மணி நேரத்தை முன்னாடி நிக்கணும். 1 மணி நேரத்துல அந்த அம்மாவுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அரசாங்க வேலையை அடிச்சு கொடுத்து அதை அவர் கையாலே கொடுத்தாரு பாருங்க. இதுதான் நம்ம முதலமைச்சர். இதுக்கு முன்னாடி வரலாறுல யாராவது அந்த மாதிரி பண்ணிருக்காங்களா?
முதலமைச்சர் எந்த ரோட்ல போனாலும் ஒரு அம்மா கை நீட்டினா போதும், உடனே நின்றுடுவார். நின்று என்னன்னு கேட்பார். இந்த மாதிரி ஒரு முதலமைச்சரை உலகத்துல எங்கேயுமே, எந்த தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில எங்கேயுமே பார்த்ததில்லை. அதுக்காக தான் நாங்கெல்லாம் முதலமைச்சருக்கு நாங்கள் தோல்ல தூக்கிட்டு சுமக்கிறோம். ஆகையால இப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு என்றென்றும் நாம் துணையாக இருக்க வேண்டும். அரசோட திட்டங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய நேரத்துல இந்த கடையை நாங்க திறந்து வச்சிருக்கோம். இந்த கடையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு என் பணிவான வேண்டுகோள், இந்த கடைக்கு வரவங்க பெரிய பெரிய மிட்டா மிராசாரர்கள் அல்ல, ஏழை மக்கள் அரசாங்கத்தோட பொருட்களை வாங்கறதுக்கு வந்திருக்காங்க. ஆகையால இந்த கடையில் தரம் சரியாக இருக்க வேண்டும். எடை ஒரே ஒரு கிராம் கூட குறையக்கூடாது. எந்த பொருள் வந்தாலும் சிரித்த முகத்தோடு அவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சின்ன தப்பு வந்தா கூட நானும் சீதாராமனும் அடுத்த நிமிஷமே வந்து நிற்போம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை விடுத்து இந்த கடையை திறந்து வைத்து இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை ஊராட்சி மன்ற தலைவர்.
நமது அம்மணாங்குப்பம் கிராமத்திற்கு புதியதாக வேலூர் மாவட்டம் மேற்கு பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு மண்ணின் மைந்தரின் இளைய மைந்தராக நமது ரேஷன் கடை திறப்பு விழாவிற்கு வருகை தந்து நமது மக்களின் நலனுக்காக சிறிய பகுதி நேர ரேஷன் கடையை திறந்து சிறப்புரையாற்றி நமக்கெல்லாம் நம் முதலமைச்சரின் திட்டங்களை எடுத்து கூறி நம் நன்மைக்காக வந்து நேரம் ஒதுக்கி நம்மை வரவேற்று நமக்காக இக்கடையை திறந்து வைத்திருக்கிறார். அவருக்கு அம்மணாங்குப்பம் கிராம மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.